ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மா ஆத்மான வணக்கங்களை மணியக்கூடிய நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிறது அங்காள பரமேஸ்வரி மற்றும் சர்வ திருஷ்டிகளையும் ஏவல்களையும் வெள்ளி சூனியத்தையும் துஷ்டமாக சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த மை மற்றும் அந்த மையை பிரயோகப்படுத்தக்கூடிய முறைகளை இன்று நாம் பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்முடைய பதிவுகள் வந்து சேரும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் போடும்போது தான் என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று அறிய முடியும். அதே போல் இந்த அங்காள பரமேஸ்வரி பற்றி போன பதிவில் பேசியிருந்தேன். ஐயா, அங்காள பரமேஸ்வரி பூஜை செய்யும் போது எந்த திசையில் உட்கார்ந்து பூஜை செய்ய வேண்டும்? அம்பாள் வடக்கு பார்த்த காளி. அப்போ நீங்கள் வடக்க பார்த்து அமர்ந்து பூஜை செய்யும் போது நீங்கள் அந்த வடக்க பார்த்த காளியாக மாறிவிடுவீர்கள். இல்லை, என்னுடைய இல்லத்தில் வடக்க பார்த்து வாரி உக்காஞ்சி பூஜை பண்ண முடியாது, செவுரு இருக்குது அப்படின்னா கிழக்க பார்த்து உட்காரலாம், மேற்க பார்த்து உட்காரலாம். ஏன்னா வடக்க பார்த்து அம்பாள் இருக்கான்னா அம்பாளை பார்த்த மாதிரி நம்ம உட்காந்தோம்னா தெற்கு. ஆனால் லாபகரத்துக்காகவோ அல்லது வசீகரத்துக்காகவோ அல்லது மோகனத்துக்காகவோ பூஜை செய்கிற என்றால் தெற்கு பக்கம் உட்காரக்கூடாது. ஒருவரை மரண பயங்கள் தர வேண்டும், உக்ர பூஜைகள் செய்ய வேண்டும் என்றால் தெற்கு பார்த்த மாதிரி உட்காரலாம். மற்றபடி கிழக்கு வடக்கு பொதுவானது. நாங்கள் என்ன நிற ஆடை அணிவிக்க வேண்டும், என்ன நிற ஆடை அணிந்து கொண்டு பூஜைக்க வேண்டும்? ஐயா, 2000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஆடை இருந்துச்சான கேள்விக்குரியான விஷயம். சாஸ்திரத்தில் ஆடைன்னு பெருசாக சொல்லலை. அஷ்டகர்மால பட்டு வஸ்திரம், பச்சை வஸ்திரம், சிகப்பு வஸ்திரம் சொல்லப்படுகிறது. அவையெல்லாம் நம் மன நிறைவுக்காக மனிதனால் நிர்ணயிக்கப்பட்டது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு திருமூலர் சொல்லியிருக்கார். மனசு சுத்தமாக இருந்துச்சா மந்திரமே தேவையில்லை. கிராமப்புறத்தில் ஆயாங்கள்லாம் ஏபிசிடி படிக்காதவங்க கூட பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி வச்சு வாக்கு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் எந்த காலேஜில் போய் படித்தாங்க, எந்த ஆடை அணிந்தார்கள், எந்த மணி போட்டார்கள். நான் பூஜிக்கிறேன், நான் பூஜைக்கும் போது நான் சுத்தமாக இருக்கிறேன், என் சுத்தத்தை யாரும் அசுத்தம் செய்யாதீர்கள் என்பதை காட்டிக்கொள்வதற்காக தான் ஆடை நிர்ணயம் செய்யப்பட்டது கலியுகத்தில். அந்த காலத்தில் ஒரு மனுஷனை தேவையில்லாமல் யாரும் தொடவும் மாட்டான். ஒரு பஸ்ஸில் போனால் கூட, அந்த காலத்தில் பஸ்ஸு கிடையாது, ஒரு மாட்டு வண்டியில் போனால் கூட ஒருத்தர் உத்தரவு இல்லாமல் ஏற மாட்டாங்க. அப்படி ஏறினாலும் ஒரு நபர் இன்னொரு நபரை அநாகரிகமாக தொடமாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். ஒருவருடைய முகத்தை பார்த்து பேச மாட்டார்கள். அப்போ தீட்டு என்பது மனத்தீட்டு. இந்த மனத்தீட்டானது செயல்படாமல் போயிருக்கும். இப்போ நம்ம நவீன நாகரிகன்ற பேரில் முன்பின் பார்க்காத நபர் கூட உடலுறவுக்கு வைக்கக்கூடிய அளவுக்கு காலம் மாறிவிட்டது.
அப்படி இருக்கும் தருணத்திலே நான் பூஜையில் இருக்கிறேன், நான் பூஜை உணர்ந்து அதைப்படி செயல்படுகிறேன் என்பதை காட்டிக்கொள்வதற்காகவே ஆடை, அலங்காரங்கள், பட்டை, உத்ராட்ச கோட்டை இவையெல்லாம். இப்போ உத்ராட்ச மாலை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா, ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சித்தப்பெருமாக்கள் எந்த கம்பியை வைத்து உத்ராட்சத்தை கோத்தார்கள், அல்லது எந்த நரம்பை வைத்து கோத்தார்கள், அல்லது உத்ராட்ச மணிக்கு துவாரம் போடுகிற அளவுக்கு யாருக்கு திறமை இருந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்போ உத்ராட்சம் போடுறது தப்பா இல்லைன்னா போடலாம், ஒன்றும் கிடையாது. ஏன்னா பிடிச்சு வச்சாவே பிள்ளையாருங்கிறோம். ஒரு சுவாமி நினச்சி ஒரு உத்ராட்சையை போடும்போது ஒரு 108 உத்ராட்சை போடுறீங்கன்னா ஒரு உத்ராட்சையில் 5 முகம் இருக்கும், 6 முகம் இருக்கும். இப்போ 5 முகம் அப்படின்னும் போது 108க்கு என்னாச்சு? 540 கிட்ட வந்துடும். அப்போ இறைவன் அருளை பெறுவதற்கு ஒரு முயற்சி இதெல்லாம். இதெல்லாம் போட்டால் தான் இறைவன் வருவான்லாம் இல்லை. அதாவது சுடுதண்ணியில் பஸ்தண்ணி கலந்தால் ஆறிடும். ஆனால் சுடுதண்ணியில் பஸ்தண்ணி கலந்தால் மட்டும்தான் ஆறுமானா ஆறாது. ஒரு அரை மணி நேரம் தனியாக தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டு வச்சாவே அதுவே ஆறிடும். அது மாதிரி இறைவன் வரணும் என்று முடிவு செய்து விட்டால் எப்படி என்ன வருவா, எப்படி என்ன அம்பாள் வருவா, எப்படின்னா காட்சி தருவா. அப்போ இந்த வழிமுறை நிர்ணயம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனதை ஒருமைப்படுத்துவதற்கும் செம்மைப்படுத்துவதற்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மந்திர மாலைகளையோ ஆடை அலங்காரங்களையோ அல்லது திசையோ நோக்கி செல்லாமல், எந்த திசை நோக்கினாலும், எந்த ஆடை அணிந்தாலும், எந்த மாலை அணிந்தாலும், எந்த படையல் போட்டாலும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த தெய்வம் உங்கள் முன்னாடி இருக்கிறது என்று அறிந்து புரிந்து தெரிந்து செய்தீர்களானால் அக்கணமே அந்த தெய்வம் உங்களுக்கு காட்சி தரும். அப்படி இருக்க இந்த அங்காள பரமேஸ்வரிக்கான மை ஒரு நபர் கூட கேட்டிருந்தார், ஐயா 7 மொழி தான் குறிப்பிட்டிருக்கீங்க, ஒரு மொழி குறிப்பில்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு பொருளை யதார்த்தமாக பார்க்கும்போது ஒரு இலையில வந்து கூட்டு பொரியல் ரசம் சாம்பார் எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுக்கான். யதார்த்தமாக பார்த்தோன்னா கூட்டு பொரியல் எதுன்னு தெரியாது. இதில் கூட்டு பொரியல் எதுன்னு உற்று நோக்கி பார்த்தோமானால் அது நமக்கு பளிச்சென்று தெரியும். அப்போ நீங்கள் யதார்த்தமாக பார்க்கும்போது நான் சொல்லப்பட்ட மூலிகையுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியவில்லை. இதில் நான் என்னென்ன மூலிகை சொல்லியிருந்தேன், அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். ஒரு மூலிகை எடுக்கும்போது சில கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை மீறி மன தூய்மையும் அந்த மூலிகை மீதும் ஒரு பற்றும் மரியாதை வைத்து மரியாதையாக ஒரு ஜலத்தை விட்டு பிடுங்கினாலே அந்த மூலிகைகள்லாம் வேலை செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான மூலிகைகள் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, முதல்ல குப்பைமணி வேர். குப்பைமணி ஒரு அஞ்சனத்துக்கு சமமாக வேலை செய்வது, துஷ்டமாக சக்திகளை விளக்கக்கூடியது, பேய் பிசாசு விளக்கக்கூடியது, அதாவது பெண் வசியம் எங்கக்கூடிய மோகன வசியங்களை தரக்கூடியது என்று சொல்வார். அந்த பெண் தெய்வம் என்பதாலே குப்பைமணி வேர். கியா நல்லி வேர், இதுவும் அஞ்சனத்திலே சமர்ப்பிக்கப்பட்டது. அதே போல் சகல ஜன பண வசீகரத்தை குறிக்கிறது வேப்ப மர வேர். அம்பாளை குறிக்கக்கூடியது. ருண ரோகங்களை வியாதிகளை நிவர்த்தி செய்வது, கொடிய வகை விஷயங்களை கூட நிவர்த்தி செய்யக்கூடிய வேர் வேப்பம் வேர். வடக்கு பக்கம் போகிற வேரை எடுத்துக்கணும். வெள்ளெருக்கம் வேர் வடக்கு போகிறது. இது பார்த்திங்கன்னா ஜனவசியம், பணவசியம், தொழில் வசியம், மகாகணபதி வசியம். அதே போல் சிவனுடைய அனுகிரகம் பெறுவதற்கு. நாவுரி வேர், ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று சொல்வார். பல்லுக்கே உறுதியான அந்த நாவுரி சொல்லுக்கு உறுதியாகி நம் வாக்கு செம்மையாக வருவதற்கு பலன் தரும் என்று சொல்லலாம். மருதாணி வேர், மருதாணிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம், லக்ஷ்மி கடாட்சரம் பிறந்தது. அந்த மருதாணி வேரை போடும்போது லக்ஷ்மி கடாட்சத்தோடு செல்வ சிவ போடுவாராம். ஆகிய 8 என்று சொல்லுகிறார். அதாவது எட்டாவதாக நான் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, எட்டி மரத்தோடைய தைலம். அப்போ எட்டி வேறு மூலிகை தானே இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை அரைப்பதற்கு இந்த மூலிகையெல்லாம் பதமாக எடுத்துவிட்டு இந்த மூலிகையை ஒரே மரத்தால் ஆன வேப்பம் குச்சிகளை வைத்து ஒரு பெரிய சட்டியிலே அந்த மூலிகையெல்லாம் சிறுக வெட்டி போட்டு அதை கீழே நல்லா தீயை போட்டு விட்டோம்னா மேலே இருக்கிற மூலிகையெல்லாம் கருகிடும். பச்சை கருப்பை வைத்து எரிப்பது, கொளுத்திட்டு அடுப்பு கறி மாதிரி வரும்போது தண்ணி தெளிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணால் அதாவது போன உயிர் வராது. ஒரு உடலாகப்பட்டது ஒரு பாக்ஸில் வச்சுருந்தா கூட திருநாள்லாம் நடக்கும், இல்லை பதப்படுத்தி கெமிக்கல் போட்டு வச்சா இருக்கும். ஆனால் அக்னியில் வைத்து திரி எரித்து விட்டால் அந்த உடலுக்கு ஆதாயம் இருக்குமா? அதுபோல தான் ஒரு மூலிகையை வேர் பிடுங்கி ஒரு தாயத்தில் அடைத்து வைத்தாலோ அல்லது பாதுகாப்பாக வைத்திருந்தாலோ எவ்வளோ வருஷனாக இருக்கும். அந்த மூலிகையை எரிக்கும் போது அதில் உள்ள சக்திகள்லாம் போயிட்டு நமக்கு வேலை செய்யாது. ஒரு மை என்றால் அதை தைலமாக இறக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா சட்டியில் போட்டு அந்த மூலிகை கருக்கும் போது அது கருகி மையாக மாறும். அதுதான் கருமை. கருகி வரும் மை கருமை. அப்போ இந்த மையை அரைக்கும் போது விட வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்புமணி வேர் இவையெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு, அதாவது ஒரு புது சட்டியில் கருக்கி எடுத்துக்கின்னு அதில் எட்டி தைலம் விட்டு அரைக்கணும். இந்த எட்டி தைலம் விடும் போது ஜவ்வாது, புனுகு, அரகஜா, சுத்தமான சந்தனம், பச்சை கற்பூரம், மல்லிப்பூ, அத்தர் சேர்த்து நன்கு அரைத்து செப்பு டப்பாவில் பதப்படுத்த வேண்டும். இந்த 8 மூலிகைக்கும் 8 அஷ்ட தெய்வம் சொல்லுவாங்க. இவையெல்லாம் போட்டு ஒரு செப்பு டப்பாவில் அடைச்சிட்டு அந்த டப்பாவை ஒரு விபூதி பரப்பிய தட்டில் வைத்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த காளியுடைய மந்திரத்தை முதலில் மூலிகை சபாத்தி நவத்தி மந்திரம், மை சபாத்தி மந்திரத்தை சொல்லிவிட்டு ஊதுபத்தி கற்பூரம் ஏற்றி விளக்கேற்றி அந்த அன்னையுடைய நாமத்தை சொல்லும்போது எப்பேற்பட்ட துஷ்டமாக சக்தியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்மை கண்டால் அலறி ஓடும். இதை எப்படி பிரயோகப்படலாம் என்றால், நீங்கள் எந்த தெய்வத்துடைய எந்திரம் இருந்தாலும் அங்காள பரமேஸ்வரி வேண்டி அந்த தெய்வம் வசியமாக வேண்டும் என்று வைத்தால் கூட வசியமாகும். கணவன் மனைவி வசியம், குடும்ப வசியம், விட்டு போன உறவுகள் வசியம், மன தெளிவு, காற்று கருப்பு. எனக்கு ஒரு காற்று பிடிச்சிருக்கு, உடம்பு பரட்டி பரட்டி அடிக்குது, தூக்கத்தில் வந்து அழுத்துதுன்னா இந்த மையை வைத்து அந்த அங்காள பரமேஸ்வரி மந்திரத்தை சொல்லும்போது அலறி அடித்து ஓடும். எனக்கு என்ன காரணமே தெரியல, உடம்பு முடியலன்னா இந்த மையை வைத்தால் அந்த உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விலகி ஓடி நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த மையை அங்காள பரமேஸ்வரி வேண்டி பூஜை காரியங்கள் செய்து அதன் பின் ஏவல் ஓட்டுவதற்கோ காற்று ஓட்டுவதற்கோ சூனியம் செய்தவர்களை வேட்டை அடைப்பதற்கோ இதை பயன்படுத்தலாம். இந்த மையனால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் சொல்லியாச்சு. ஒரு மனிதன் இந்த மையை பயன்படுத்தும் போது நேர்மையான எண்ணமும் மன தூய்மையும் வேண்டும், குரு பக்தி வேண்டும். அதே போல் நீங்கள் அங்காள பரமேஸ்வரி மதிக்காவிட்டால் அவள் நம் அங்கத்தை தழுவாமல் மரணத்தை பயத்தை கொடுத்து நமக்கு போராட்டம் தருவாள். நன்மைக்காக அன்னை அங்காள பரமேஸ்வரி வேண்டுவோம். நல்லதே நடக்கும். செல்வங்கள் பெருகி சுபிட்சங்கள் பெருகிடுவோம். ஆனந்தமான வாழ்வுக்கு அடிக்கல்லாய் அமைந்திடுவோம். இந்த அன்னையை பிரார்த்திக்கிறேன். சிவாய நமக, நம சிவாய.